Hello friends, welcome to tasty chef mom. நம்ம இப்போ பார்க்குறது முட்டை கிரேவி. இதுக்கு 6 முட்டை எடுத்து ஒரு ஸ்பூன் உப்பு போட்டு நல்லா வேக வச்சு கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம் தனியாக. இப்போ ஒரு பேனில் 4 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சது சீரகம் 1 ஸ்பூன், சோம்பு 1 ஸ்பூன். நல்லா பொரிஞ்சு வந்தது 2 பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும், நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கூடவே இஞ்சி பூண்டு விழுது 1 ஸ்பூன் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா கலர் மாதிரி வர வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ ஒரு 3 தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி எடுத்துக்கலாம். கூடவே 2-3 பச்சை மிளகாய் போட்டு நம்ம அரைச்சி எடுத்து வெங்காயத்துக்குள்ளே ஊற்றிக்கலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா தக்காளி வதங்கி வரட்டு. கூடவே ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் போட்டிருக்கேன், மிளகுத்தூள் போட்டிருக்கேன். கூடவே 2 ஸ்பூன் மல்லித்தூள், 1 ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் வரமிளகாய்த்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு 1/2 ஸ்பூன் உப்பு போட்டு எல்லாத்தையும் ஒன்றா நல்லா கலக்கி விட்டுக்கலாம். இது ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சிடலாம். ஒரு 2 நிமிஷம் கழித்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இதுக்கு நம்ம 1 ஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ் ஊற்றிக்கலாம். இதுவும் நல்லா கலக்கி விட்டுட்டு ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கிரேவி சுண்டி வரட்டும். இப்போ இதையும் நல்லா கலந்து விட்டுட்டு மறுபடியும் ஒரு 2 நிமிஷம் அப்படியே மூடி வைக்கலாம். இப்போ இன்னொரு பேனில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெண்ணெய் போட்டுக்கலாம். கூடவே ஒரு பாதி பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி நீள நீளமாக கட் பண்ணி போட்டுட்டு இதுக்கு வெங்காயத்துக்கு அளவாக உப்பு போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற முட்டையை இதுக்குள்ளே வச்சு திருப்பி வச்சு 2 சைடும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு 2 நிமிஷம் விட்டு விட்டு நம்ம 2 சைடு திருப்பி போட்டுட்டு நம்ம இப்போ கிரேவி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ இதுக்குள்ளே நம்ம அதை போட்டுக்கலாம்.
இது சப்பாத்தி, சாதம், தோசை எல்லாத்துக்குமே ரொம்பவே நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் நீங்கள் ஈஸியாக பார்க்க முடியும். இப்போ இது மறுபடியும் ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சுக்கலாம். நல்லா திக்காகி வரட்டும் கிரேவி. பாருங்கள், ரொம்ப நல்லா திக்காக இருக்குது. இது நல்லா சைடிஷ்கெல்லாம் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.